அந்த தரிசனம் அவன் கண்ட உண்மையான தரிசனம். இயேசுவை குறித்து சிலுவையில் அறைந்த போது, அறைய போறதுக்கு முன்னால என்ன நடந்தது? இயேசுவை அழைத்து கொண்டு போய் விசாரணை பண்ணாங்க. அதுல ரோமர்கள் தன் சாம்ராஜ்யத்துல நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அதை ஒரு ஆவணமாக எழுதி வைத்திருப்பார்கள். இப்பவும் இருக்கு, அவங்க கையெழுத்த எழுதியிருப்பாங்க. இயேசு வாழ்ந்த காலத்தில் நடைபெற்ற சம்பவத்தை குறித்தும் விசாரணைகளை குறித்தும், அந்த பிலாத்து அவரை விசாரித்ததை குறித்தும், ஏரோது அவனை விசாரித்ததை குறித்தும், இயேசு விசாரித்ததை குறித்தும் நிறைய கடிதங்கள் அவங்க வந்து நேரடியாக கவர்மெண்ட்ல எழுதின கடிதங்களை வச்சிருக்கிறாங்க. ஒரு புஸ்தகம் இருக்கிறது, அதுல படிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டிருக்கோம். அவன் பார்க்கிறான், இவரிடத்துல நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்கிறான். ஏன் நான் சொன்னேன், அவங்க சொன்னாங்க, நிறைய பேர் வந்து இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்று சொல்லுகிறார், அவர் மேல குற்றம் சுமத்துங்க, அவரை தண்டிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் பரிசுத்த ஆவினாலே கன்னி மரியாளத்துல உற்பவித்து பிறந்தார். அப்படி இல்லை, அந்த மரியாளுக்கு அது கல்யாணத்தை ஆகிறதுக்கு முன்னாலே வேற ஒரு ஆளோடு ஒரு தொடர்பு இருந்துன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து சொன்னாங்க எல்லாரும். இவன் அந்த வந்து விசாரிக்கும் போதே பார்த்தான். அப்ப அவர்கள் வந்து எதை பார்த்தார்கள் என்றால், இயேசுனுடைய தாயார் ஒரு வார்த்தை சொல்லி, ஐயோ நாங்க சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, இயேசு பரிசுத்த ஆவினாலே பிறக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் இயேசு விடுதலை செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவர் தேவகுமாரன், அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த அம்மாள் தன் சொந்த குமாரன் பாடுபடும் போதும் அவர்கள் பேசாமல் இருந்தார்கள் என்றால் அது உண்மையாய் அவர்கள் தேவதூதனை பார்த்ததும் அவர்கள் பரிசுத்த ஆவினாலே தான் உற்பவித்ததும் என்பது மாறாத உண்மை. அதுக்கு அந்த அம்மாவே சாட்சி. ஒருவன் சத்தியத்துக்காக சாவான், தான் சொல்ற பொய்க்காக சாவானா? யாராச்சும் ஒருத்தர் பொய் சொல்லிவனா சாவானா? தான் சொன்னது பொய் அப்படின்னு சொல்லிட்டா உன்னை நாங்க வந்து அங்க விடுவிச்சிரோன்னு சொன்னா, ஆமாங்க நான் பொய் தான் சொன்னேன்னு வந்துருவானே. அது சத்தியமா இருந்ததுனாலதான் சாக துணிந்தார் இயேசு. அது உண்மையிலே நடந்ததுனாலதான் தன் கண் முன்னால தான் பெற்ற மகனை பாடுபடுத்தும் போதும் அந்த அம்மாள் பேசாமல் இருந்ததுக்கு காரணம் அதுதான். அது உண்மை அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. ரோம கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எழுதினது, சீல் வச்சது அவங்க எழுதியிருக்கிறாங்க. நாங்க பார்த்தோம் அங்கே. ஒரு வார்த்தை அந்த அம்மா அன்னைக்கு சொல்லியிருந்தா, இயேசு அப்படிலாம் உண்மையிலே வந்து கடவுள் அவதாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவரை விடுதலை செய்திருப்போம். அந்த அம்மாள் அது சத்தியமா இருந்ததுனால்தான் அதற்கு சாட்சியாக நின்றார்கள். அது பொய்யா இருந்தால் நான் சொன்ன ஒரு பொய்க்காக என் பிள்ளை ஏன் சாகணும்னு சொல்லி அவங்க பிரார்த்தனை பண்ணிருப்பாங்களே என்று அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்ப நீ கண்ட தரிசனமும் கர்த்தர் உங்ககிட்ட பேசுனது உண்மையா இருந்தா உன்னை எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்தே போக மாட்ட.
நல்லா இருந்தா ஊழியம் செய்வோம், இல்லாவிட்டால் ஊழியம் செய்ய மாட்டேன், வீடு இருக்குது, வாசல் இருக்குது, வேலை இருக்குது அப்படின்னு உன்னை அது நடத்த முடியாத அப்படி சோம்பி இருக்க வச்சா நீ பார்த்தது, சொன்னது, சாட்சிட்டது எல்லாம் பொய். அதான் அர்த்தம். பாருங்க, உண்மையாய் ஒரு தரிசனம் கண்டு கர்த்தர் அவர்கிட்ட பேசி அது தெளிவா அவருக்கு தெரியுது. ராஜாட்ட போய் சொல்றார், அகிரிப்பா, நான் சும்மா என்ன பைத்தியக்காரன் நினைச்சேன், உன்னை விட படிச்சவன் நான், கமாலியேலுடைய பாதத்திலே படிச்சவன், நீ உன்னை விட மத வைராக்கியம் பாராட்டினவன், கிறிஸ்தவர்களை தூஷணம் செய்ய வைத்தவன், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவன். ஏன் நான் இப்படி இருக்கிறேன்னு தெரியுமா? ஒரு தரிசனம் கண்டேன், அவர் என் கூட நேரா பேசினார், அதனால நான் சாகவும் துணிந்திருக்கிறேன் என்றார். உங்களுக்கு அந்த நிச்சயம் இருக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமானது. நான் எதற்கழைத்தேன்? நீங்க நல்லா வந்து வேதத்தில் எடுத்து படிச்சு பாருங்க. கர்த்தருக்கு என்று சாதித்த ஒவ்வொரு ஊழியனையும் கர்த்தர் தரிசனம் கொடுத்தான் அழைத்திருக்கிறார். மோசே இருப்பாங்க, யாத்திராகமம் 3வது அதிகாரம், மோசே கர்த்தர் அழைத்து அவனோடு பேசினார். உன்னை நான் எது கூப்பிட்டேன்? ஏன் இந்த முள்ளிலே மோசே பக்கத்துல வராத, செடி பக்கத்துல வராத, அது வந்து பரிசுத்த பூமியா இருக்குது. என் ஜனங்கள் இடும் கூக்குரலின் சத்தத்தை கேட்டேன், நான் உன்னை பார்வோனிடத்திலே அனுப்புவேன், நீ போய் அவர்களிடத்தில் சொல்லி நீயும் உன் ஜனங்களும் இந்த மலையின் மேலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். தரிசனம். ஆண்டவர் பேசினார், விஷன் தெளிவா பேசினார், ஜனங்களை நடத்தணும் அப்படின்னு சொன்னார். அங்கே கிதியோனுக்கு தரிசனம் கொடுக்கும்போது, கிதியோனை அழைத்த போது அங்கே வந்து வீட்டுக்கு பின்னால போரடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நியாயாதிபதி புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனத்துல கர்த்தர் அவரிடத்துல முதல்ல பேசினார். முதல்ல நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கர்த்தாவே நான் என்ன செய்ய நீர் சித்தமா இருக்கிறேன். விழுந்தாரு, என்னமோ நடந்துருச்சே, விழுந்துட்டோமே. உடனே அவர் கேட்கிறார், ஆண்டவரே நான் என்ன செய்ய நீர் சித்தமா இருக்கிறேன், என்ன செய்யணும்? ஏன் அப்படி என்னை சுத்தி வந்து நின்று என்னை கீழே தள்ளி? அந்த கேள்வி கேட்டவன் தான் கர்த்தருக்கு ஊழியக்காரன் வந்தான். மற்றவங்களும் விழுந்தாங்கல்ல, அவங்களுக்கும் இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியம் நடந்தது இல்ல, அவர்களும் அந்த சத்தத்தை கேட்டாங்கல்ல, தங்களோட பேசின சத்தத்தை கேட்டாங்கல்ல, ஏன் அவர்களுக்குள்ளே இது வரவில்லை? ஏன் அவர்கள் அதை பற்றி யோசிக்கவில்லை? நாம் அப்படித்தான் இருக்கிறோம். அப்ப தேவ தரிசனம், ஒரு தெளிவான தரிசனம் நமக்கு கிடைக்கணும். ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அழைத்த போது பாருங்கள், எரேமியாவை அழைத்த போது, நான் சின்ன பையனா இருக்கிறேன்னு ஆண்டவரே, சிறுவன் என்று சொல்லாதே, பார், கட்டவும் நாட்டவும் பிடுங்கவும் அழைக்கவும் இடிக்கவும் எழுப்பவும் நான் இன்றைக்கு உன்னை இந்த ஜனங்கள் மேல ஒரு தீர்க்கதரிசியாக எழுப்பி இருக்கிறேன் என்றார். அவனுக்கு அந்த அவர் தெரியும். ஆண்டவர் தெளிவா பேசி, ஏசாயாவை கர்த்தர் அழைத்த போது, ஏசாயாவுடைய மரணத்தை நீங்கள் சரித்திரத்துல படிச்சு பாருங்க, ஏசாயாவை வாளால 2 துண்டா வெட்டி கொன்றார்கள். அவன் கடைசி வரைக்கும் தீர்க்க தரிசனம் உரைத்து மரித்தான். எரேமியாவை கர்த்தர் அழைத்த போது சொன்னார், எரேமியா, அவரே ஆண்டவரே நேரடியா பேசினார், யாரோ ஒருத்தர் கை வச்சு சொல்லல, அவரே பேசினார்.
பார், கட்டவும் நாட்டவும் பிடிக்கவும் இருளவும் இடிக்கவும் எழுப்பவும் நான் உன்னை ஜாதிகளின் மேல தீர்க்கதரிசியாக எழுப்பினேன். அதனாலதான் தன்னிடத்தில் பேசுகிறவர் யார் என்ற நிச்சயம் அவனுக்கு இருந்தது. தேவன் அந்த காரியம் சொல்லுகிற காரியம் நெகட்டிவா இருந்தது. ராஜ்யத்துக்கும் ராஜாவுக்கும் அரசாங்கத்திற்கும் அதிகாரங்களுக்கும் எதிராக இருந்தது. ஆனால் அவன் அதை தேவன் பேசுவது அவனுக்கு தெரிஞ்சிருந்தது. இதை சொன்ன போது கோபப்பட்டாங்க. ராஜாக்கு, சிதேக்கியா ராஜாக்கு பயங்கர கோபம். அவன் நீ பேசினதை சூரி கத்தியை வச்சு கிழிச்சு நெருப்புல போட்டு அவனை பிடிச்சிட்டு வாடான்னு சொல்லி பக்கத்துல வந்து ஜால்ரா போடுற ஒரு கூட்டம் தீர்க்கதரிசி இருந்தாங்க. இல்லைங்க, உங்களுக்கு அப்படிலாம் எதுவும் நடக்காது, இவன் சும்மா ஜனங்களை கலக்கப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனை கொண்டு வந்து தீர்க்க தரிசனம் பேசி பொன்னாட போத்திருந்தா பரவாயில்ல, தொடர்ந்து தீர்க்க தரிசனம் சொல்லலாம். இவர்கள் அவனுக்கு இடுக்கத்தின் அப்பத்தை கொடுங்கள் என்று சொல்லியும் ஒருவன் மறுபடியும் தீர்க்க தரிசனம் சொன்னா அவன் உண்மையாய் தீர்க்கதரிசி என்பதும் கர்த்தர் என்னை எழுப்பி அனுப்பி இருக்கிறார் என்பதையும் அவன் தெளிவாய் அறிந்து வைத்திருந்த ஒரு தரிசனம் பெற்றிருந்தான். அதான் அவன் சொன்ன தீர்க்க தரிசனத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கல. துரத்துனாங்க, மிரட்டுனாங்க, அதிகாரிகள் கூட்டம் அவனை சிறையிலே வைத்தார்கள், காவலரை முற்றத்திலே வச்சாங்க. ஒரு ரவுடி ஒருத்தர் இருந்தான், அவன் வீட்டுல கொண்டு போய் ஒப்படைச்சாங்க. அவன் அவனை அடி அடி என்று அடித்தான். எரேமியா ராஜாட்ட கேட்கிறான், என்னை ஜெயில கூட போடுங்க, அவன் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க, என்னை கொண்டு போயிடாதீங்க, அவன் கொடுமைக்காரனா இருக்கிறான், அனுபவித்தான். ஆனாலும் தீர்க்க தரிசனம் சொல்லுவதை எரேமியா நிறுத்தவில்லை, பேசினான். ஏன்னா எரேமியாவுக்கு தெரியும் பேசுறது ஆண்டவர், என்னை இந்த ஜனத்துக்கு சொல்லத்தான் அவர் எழுப்பி இருக்கிறார், அந்த தரிசனம் எனக்குள் இருக்கிறது, அதை தெளிவாய் நான் அறிந்திருக்கிறேன். இவன் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் என் வாயை நான் கட்ட மாட்டேன். ஏன்னா நான் ராஜாவுக்கு ஊழியம் செய்கிறவன் இல்ல, என் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவன் என்றான். அந்த நிச்சயம் இருந்தது. உங்களுக்கு நிச்சயம் இருக்குதா? நீங்க மற்ற ஜனங்கள் பார்க்க ஊழியம் செய்றீங்களா? அல்லது யாராவது சபை போதகர் பாஸ்டர் சொல்றாரு ஊழியம் செய்றீங்களா? அல்லது உங்கள் தேவன் உங்களிடத்துல சொல்லி இந்த ஊழியத்தை செய் என்று சொன்ன அந்த நிச்சய பத்திரம் உங்களிடத்துல இருக்கிறதா? அந்த வார்த்தை தரிசனம் இருக்கிறதா? அதுதான் ஒரு மனிதனை இயக்கும். தரிசனம் வந்து எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. நாங்கள் நீங்க சொல்ற தரிசனத்தை மாத்திரம் பார்க்க மாட்டோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் பார்ப்போம். சொல்லுவார், நேத்துலாம் பாருங்க, ராத்திரிலாம் ஆண்டவர் என்னை தூங்கவே விடல, பேசிட்டே இருந்தாரு. பேசினாரே, நீ என்ன செஞ்ச? கேட்டுட்டு தூங்கிட்டேன். அப்ப பேசுனது ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் பேசினா எப்படி தூங்குவ நீ? கேட்டுட்டு அப்படியே தூங்கிட்டேன், 2:30 மணியை போல அப்படியே தூங்கிட்டேங்க. அப்புறம் இப்பவும் தூங்கிட்டு தான் இருக்கிறேன். அவ பேசுனது கர்த்தர் இல்லை. நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நேற்று கூட இப்படி தான் ஆண்டவர் சொன்னார், அப்படியே மழை பொழிஞ்சது, அபிஷேகம் வந்தது, அது வந்தது. வந்திருந்தாலும் அதனுடைய ரிசல்ட் எங்கய்யா? என்னாச்சு அது?
கர்த்தர் பேசியிருந்தா அந்த ரிசல்ட் என்ன? உன் வாழ்க்கையில் இது தெரியுமே. எரேமியாட்ட பேசினாருங்கிறது ஏன் நான் நம்புகிறேன்? எரேமியா எழுதி வைத்தார் என்பதற்காக அல்ல, எரேமியாவின் வாழ்க்கை சொல்லுகிறது கர்த்தர் என்கிட்ட பேசினார் என்று. அதுக்கு அவன் சாட்சியா இருக்கிறான். தெரிஞ்சது நமக்கு. ஆண்டவர் பேசினதுனால தான் அந்த ஆள் உயிரை கொடுக்க சம்மதித்தார். அவனுக்கு இடுக்கத்தின் அப்பத்தை கொடுங்க. காலையில ஒரு அரை இட்லி கொடுங்க அவனுக்கு, அவ்வளவுதான். கொஞ்சம் தண்ணி உதட்ட நினைச்சுக்கிற அளவுக்கு உள்ள காவலறை முற்றத்தில் அவனை காவல்ல வைங்க. குழியில போட்டு, படுகுழியில போட்டு, சகதி இருக்க குழியில போடுங்க. இப்பவாது அவன் வந்து மனம் திரும்புறானான்னு பார்ப்போம். ராஜா எனக்கு சாதகமா தீர்க்க தரிசனம் சொல்றானான்னு பார்ப்போம். எரேமியா கொஞ்சம் மாத்தி போட்டு அப்படிலாம் ஒன்றும் நடக்காது ராஜா. எரேமியா கொஞ்சம் வந்து யோசிக்கிறான்னு வச்சுங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒருவேளை நடந்தால் இவன் செத்து போயிடுவான். நம்ம வந்து ஒன்றும் பிடிக்க போறது இல்லை. ஏன்டா நடக்கலைன்னு வந்து கேட்க போறதில்லை. இவனை கொண்டு போயிடுவானுங்க. இவன் இருந்தால், ஒருவேளை இருந்து விட்டால் நம்ம சொன்னது நடக்கலைன்னா நம்மளை விட மாட்டான். அப்ப இதுக்கு சேஃபா நம்ம என்ன சொல்லலாம்? அப்படிலாம் நடக்காது ராஜான்னு மற்றவர்கள் சொன்ன மாதிரி சொல்லிவிட்டால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நான் இடுக்கத்தின் அப்பத்தை சாப்பிட வேண்டியதில்லை, குழியில போய் கிடக்க வேண்டியதில்லை. எரேமியா அதற்கு சம்மதிக்கவில்லை. அது கர்த்தர் சொல்றாரு அப்படித்தாங்கன்னு சொன்னான். ஏன் தெரியுமா? கர்த்தர் அவனிடத்தில் இருப்பதும் பேசுவதையும் அவன் தெளிவாய் அறிந்திருந்தான். அந்த தரிசனம் அவனை அழைத்த போது நமக்கு தெரியல, தடுமாற்றம் இருக்கிறது, நமக்கு அந்த நிச்சயம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒன்றை தரிசித்ததாக மனப்பிரமையிலே நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுகிறீர்கள். அதை நம்ம சொன்னால் மற்றவர்கள் நம்புவார்கள் என்பது உங்களுடைய மனதிற்கு நீங்கள் போட்டுக் கொள்ளுகிற ஒரு மாய மருந்து. நல்லா தான் இருக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை என்று நீங்களா சொல்லிக் கொண்டால் உங்களுக்கு ஒரு மன ஆறுதல் கிடைப்பதாக நீங்க நினைப்பது ஒரு மாய மருந்து, அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் உனக்கு அப்படியே ரிலாக்ஸ்டா இருக்க மாதிரி இருக்கும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு. உனக்குள்ளே உண்மையிலேயே தேவ தரிசனம் இருந்தா அந்த தரிசனம் உன்னை சும்மா இருக்க விடாது. நாங்கள் எத்தனை பேரை பார்க்கிறோம் தரிசனத்தை பகிர்ந்து கொண்டவர்கள், எத்தனை ஊழியக்காரனை பார்க்கிறோம் கர்த்தர் எனக்கு சொன்னார் அது சொன்னார்னு. அது சொன்ன தரிசனத்தை மாத்திரமல்ல, அதற்கு பிறகு உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். அப்பத்தான் அதில் நம்ம இது கர்த்தர் எழுப்பினார், கர்த்தர் ஏற்படுத்தினார், கர்த்தர் அனுப்பினார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளுகிறோம். எரேமியாவோடு பேசினார், அதற்கு ப்ரூஃப் இருக்கு. சாகிறதா இருந்தாலும் கர்த்தருக்கு என்ற வைராக்கியம் என்ன? சவுலிடத்திலே கர்த்தர் பேசினார், ப்ரூஃப் இருக்கு. அவன் சாகும்படி துணிந்தாலும், ராஜாவிடத்திலே கட்டி கொண்டே நிறுத்தப்பட்டாலும், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். ராஜாவிட்டதில் அங்கே வந்து விசாரணைக்கு போயிருக்கும்போது நம்மளா இருந்தால் என்ன பேசுவோம்? எப்படியாவது ஒரு ஜாமீனை கொடுத்துருங்க, நான் வெளியே போயிட்டு அப்புறம் மெல்ல வர்றேன், அப்படி தானே பேசுவோம் நம்ம. உங்ககிட்ட பேசணும் என்றான். எது பிடிச்சி வச்சிருக்கிறாங்க? இந்த கிறிஸ்துவை அறிவிக்கிறதுனால பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. உடனே அகிரிப்பா ராஜா என்னமோ நம்மகிட்ட வந்து முறையிட போறானாக்கும் அப்படின்னு சொல்லி பேசு அப்படின்னு சொல்லி பேசுவதற்கு உனக்கு உத்தரவாகுது 10 நிமிஷம் உனக்கு டைம், சொல்லு, உன் தரப்பை சொல்லு.
எப்படியாவது மன்றாடி கிண்டாடி வெளியே போறதுக்கு வழியை பாரு. இவர் தன்னை குறித்து மன்றாடி ஏதாவது பேசி நான் செஞ்சது தப்பு தாங்க, இனிமே உங்க எல்லையில உங்க ஊருக்குள்ள நான் செய்ய மாட்டேன், நான் வந்து என் சபைக்குள்ளேயே நான் வந்து ஊழியம் செஞ்சேன்னு சொல்லுவாராக்குன்னு நினைச்சா, இவர் தன்னை குறித்தும் தன் கேஸை பத்தி எதுவுமே பேசல. கிடைச்ச 10 நிமிஷத்துல ராஜாவுக்கே சுவிசேஷம் சொல்லிட்டா இருந்தால் அதுதான் தரிசனம். அதான் தரிசித்து தேவனிடத்திலே ஓடுகிற மனுஷன் பேசுகிறார் பாருங்க. அகிரிப்பா ராஜா இவன் பேச பேச அந்த ராஜா சொல்ல, ஐயா நிறுத்தியா, பயமா இருக்கு எனக்கு, நீ என்னை கொஞ்சம் குறைய கிறிஸ்தவனாக்குகிறாய், முக்காவாசி வந்துட்டேன், ரட்சிக்கப்பட்டவன் மாதிரி இருக்கு, அழுவாச்சி அழுவாச்சியா வருது, ஒரு மனம் திரும்பணும்னு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னான். கொஞ்சம் குறை என்னை கிறிஸ்தவனாக்குகிறாய் ராஜாவே, கொஞ்சம் குறை அல்ல, இந்த கட்டுக்கள் தவிர மற்ற எல்லாவற்றிலும் நீர் என்னை போல மாற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றான். அவன் தான் ஊழியக்காரன், அதான் அந்த தரிசனம், அவன் தான் கர்த்தர் அவனிடத்துல உண்மையிலேயே பேசினார் என்பதனுடைய அடையாளம் அதுதான். அது அவனை இயக்கிற்று, ஏவிற்று, அவனை தேவனுக்கு என்று கிரியை செய்து கொண்டே இருக்க வச்சது. இப்படி தார்குச்சியை வச்சா ஜெபம் பண்ணி, இன்று ஜெபம் பண்ணீர்களா, இன்று வேதம் வாசிச்சீங்களா, இன்று யாருக்காவது நீங்க போய் சுவிசேஷம் சொன்னீங்களா, டிராக்ஸ் கொடுத்தீங்களா, எந்திரிங்க வாங்க ஜெபிங்க, வால் கிளாக்ல அலாரம் ஒரு காமன் நேரத்துக்கு ஒரு தடவை பெல் அடிக்கும், இன்று ஜெபம் பண்ணீர்களா என்று வந்து கெடியாரம் கேட்க வேண்டியிருக்கும் உங்களை. ஒரு வசனம் சொல்லிட்டு கேட்கும், இன்று ஜெபம் பண்ணினீர்களா அப்படின்னு ஒரு வசனம் சொல்லிட்டு கேட்கும், கெடியாரம் எழுப்ப வேண்டியிருக்கும் உங்களை. அப்படி இல்லை, யாராவது ஒருவர் உங்களை வந்து அப்படியே சொல்லிட்டே இருக்க, செய், ஏதாவது ஊழியம் செய், போ, நில்லு, இது அல்ல. இதனால உண்டாகிற கனிகள் நல்ல விளைவுகளை கொண்டு வராது. அது உனக்குள்ள இருந்து வரணும், அந்த வைராக்கியம் புறப்படணும். பாருங்கள், 10 நிமிஷம் உனக்கு பேச எனக்கு உத்தரவான பொழுது அவன் வேற ஒன்னும் சொல்லல, இயேசு கிறிஸ்து தன்னை எப்படி சந்தித்தார், இயேசு ஏன் நமக்கு தேவை என்பதை பேசினான். ராஜாவே அங்க மனம் மாறி கலங்கிட்டான். நீ பேசுவ கொஞ்சம் குறைய நீ என்னை கிறிஸ்தவனாய் மாற்றுகிறாய். அதுதான் அங்க பவுல் அந்த தைரியத்தையும் அந்த விசுவாசத்தையும் கர்த்தருக்கென்று கரைந்து மறைந்து போக வேண்டும் என்கிற அந்த வைராக்கிய மனதையும் யார் அவனுக்கு கொடுத்தது? அவன் தன்னை அழைத்தவர் யார் என்று அவனுக்கு தெரியும். அவன் தந்த தரிசனம் உண்மை என்று தெரியும். நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்பது இவனுக்கு தெளிவாய் தெரியும். ஆகவேதான் அவர் அவ்வளவு தூரம் வைராக்கியமாக காரியங்களை செய்தார். இரண்டாவது விதமான தரிசனம், அழைக்கப்பட்ட அழைப்பிலே ஓடும் போதே கர்த்தர் பேசுவார். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவர் பேசு, இந்த வருஷத்துல என்ன செய்யணும், நீ இப்போ என்ன செய்யணும், இப்படி போய் கொண்டிருக்கிறாய், அடுத்தது ஊழியத்தில் என்ன செய்யணும். முதல்ல பேசணும் வந்து ப்ளூ பிரிண்ட், இதைத்தான் நம்ம செய்யணும் அப்படின்னு. அடுத்து வர்றது அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த தரிசனத்தை ஏற்றுக்கொண்டு, அதுக்கு வந்து மெயின் விஷன் என்று பெயர், மெயின் தரிசனம். அந்த தரிசனத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த தரிசன பாதையிலே நடக்கும்போது கர்த்தர் மேலதிகமாய் பேசுவார். இன்னைக்கு அவர் உங்ககிட்ட பேசணும். அது இரண்டாவது வகை. அழைக்கப்பட்ட தரிசனத்தை ஏற்றுக்கொண்டு ஊழியத்தை செய்யும் போது கர்த்தர் இதுல எப்படி செய்யணும், இதுல நான் என்ன விரும்புகிறேன், எனக்கு இதுல என்ன தேவை என்பதை கர்த்தர் அங்கே வெளிப்படுத்துகிறார். ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது. அங்க பாருங்க, அவர் என்ன செய்யணும் என்பதை அவர் அந்த ஓட்டத்துல தரிசனத்துல ஓடும் போதே கர்த்தர் பேசுகிறார். அங்கே ராத்திரியிலே ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக பவுலுக்கு ஒரு தரிசனம் கிடைச்சது. பவுல் அன்று ராத்திரியிலே ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அவர் சொல்றார், அந்த தரிசனம் என்னன்னா, இப்போ ஒரு தரிசனம் வருது. இந்த தரிசனம் வந்து மெயின் விஷன் இல்லை, அவர் ஊழிய சம்பந்தமான ஒரு தரிசனம். அது என்ன வருதுன்னா, மக்கெதோனியா, மாசிடோனியான்னு சொல்லுவாங்கல்ல, அலெக்சாண்டர், மாசிடோனியாவிலிருந்து ஒருவன் வந்து நின்று எங்களுக்கு நீர் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்து கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி துரோவாவில் கப்பல் ஏறி சமுத்திராக்கிய தீவுக்கும் மறுநாளிலே நெயாப்போலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி அங்கிருந்து மக்கெதோனியா தேசத்தின் நாடுகளின் ஒன்றுக்கு தலைமையானதும் ரோமர் குடியிருக்கிறதுமான பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கியிருந்தோம். அப்ப நம்ம ஓடும் போதே கர்த்தர் பேசுவார். அடுத்து நீங்க சிலர் வந்து கர்த்தரிடத்துல தரிசனம் பெற்று 2019 முழுசும் ஓடி இருக்கீங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் அடுத்து என்ன செய்யணும், நான் எங்க போகணும், என்ன சொல்லணும், யாருக்கு என்ன கொடுக்கணும், எல்லாவற்றிலும் தேவனுடைய லீடிங், கர்த்தருடைய வழி நடத்தல். நீங்க சொன்ன பாண்டு நான் வந்து போயிட்டு இருக்கேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம். இல்லை ஸ்பெஷலாக ஏதாவது செய்யணுமா? ஆண்டவர் சொல்ற, ஆமாப்பா நீ ஊழியம் செய்யற, ஆனா ஸ்பெஷலா நீ மக்கெதோனியாவுக்கு போய் செய்யணும். அங்கே சில ஆட்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், அந்த தேவை எனக்கு இருக்கிறது. கர்த்தர் அதை வெளிப்படுத்தினார். இது பேர் தான் தரிசனம். உடனே அவர் பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு என்ன மீனிங்னு. மக்கெதோனியாக்காரன் வந்து கேட்குறான் என்கிட்ட, கிரேக்கன் வந்து கேட்குறான்னு சொன்னா அந்த நாட்டுக்கு போய் அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லு அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி உடனே என்ன செய்யலாம், தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு, தன்னுடைய உடன் ஊழியர்களை அழைத்து கொண்டு கப்பல் ஏறி மாசிடோனியாவுக்கு போய் அங்கிருந்த அந்த தலைநகரமான பட்டணம், ரோமர் குடியேறியிருந்தாங்க இப்போ, ஆனா அந்த காலத்துல அது வந்து கிரேக்கர்களுடைய பட்டணம். அந்த பட்டணத்துக்கு பேர் வந்து பிலிப்பி என்பது பெயர். அலெக்சாண்டருடைய அப்பா பேர் வந்து பிலிப்பு. அவர் தான் முதல் முதல்ல கிரேக்க சாம்ராஜ்யத்தை எழுப்பினவர், தோற்றுவித்தவர். அப்ப அவருடைய பேர்ல ஒரு பெரிய பட்டணம் இருக்கு, பிலிப்பி பட்டணம். அங்க போய் சேர்ந்து அங்கே சில நாள் தங்கி, கர்த்தர் சொல்லிட்டார்ல, அந்த வேலையை நாம் செய்வோம் என்று தேவன் தங்களோடு பேசுகிறதை கவனத்திலே வைத்திருந்தார்கள்.